வணக்கம். மன் கி பாத், அதாவது மனதின் குரல், கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இது இந்திய பிரதமரோட மாதாந்திர வானொலி உரை. ஆனா இது வெறும் ஒரு பேச்சு மட்டும்தானா? வாங்க, இன்னைக்கு நாம இந்த நிகழ்ச்சியோட ரெண்டு டிஃப்ரெண்ட் பக்கங்களை பார்க்கலாம். ஒரு பக்கம் நம்ம எல்லாரையும் ரொம்பவே உத்வேகப்படுத்துற ஒரு கதை. இன்னொரு பக்கம் அந்த கதைய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு அமைப்பு ரீதியான செயல்முறை. சில நேரங்கள்ல மூணு மாடி பில்டிங்கை விட பெரிய அலைகள் வந்துச்சு. வாவ், கேட்கும்போதே எப்படி இருக்கு பாத்தீங்களா? இந்த ஒரு வரி போதும். மன் கி பாத் நிகழ்ச்சியோட சமீபத்திய எபிசோட்ல பகிர்ந்துகிட்ட வார்த்தைகள் தான் இது. நாம அடுத்து கேட்க போற ஒரு அசாத்தியமான சாகசத்தோட தீவிரத்தை இந்த ஒரே வரி நமக்கு உணர்த்திருச்சு. சரி, பிரதமரோட இந்த வானொலி உரையில இந்த முறை ரெண்டு பேர் கவனத்தை ஈர்த்தாங்க. யாருன்னா இந்திய கடற்படையோட சாதனை அதிகாரிகள் கமாண்டர் தில்னா மற்றும் கமாண்டர் ரூபா. அவங்களோட சாகச பயணம்தான் நாம இப்ப பார்க்க போற முதல் விஷயம். அவங்களோட கடல் பயணம், அத ஒரு மாபெரும் சாகசம்னே சொல்லலாம். அதோட அளவு என்ன, அதுல அவங்க செஞ்ச சாதனை என்னன்னு கொஞ்சம் ஆழமா பாப்போம் வாங்க. நாப்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர்கள். ஆமா, நீங்க பாக்குறது சரிதான். இவ்வளவு தூரம் இந்த ரெண்டு அதிகாரிகளும் உலகத்தையே சுற்றி வர்றதுக்காக பயணம் செஞ்ச மொத்த தூரம் இது. சும்மா கற்பனை பண்ணி பார்க்கவே முடியுதா? இந்த பயணத்தை முடிக்க அவங்க எடுத்துக்கிட்டது இருநூற்று முப்பத்தெட்டு நாட்கள். அதாவது சரியா சொன்னா கிட்டத்தட்ட எட்டு மாசம். எட்டு மாசம் கரையே பார்க்காம கடல்லையே வாழ்ந்திருக்காங்க. இவ்ளோ பெரிய சாகசத்தை செஞ்சது ஒரு பெரிய டீம் எல்லாம் கிடையாது. வெறும் ரெண்டே பேர், ரெண்டு பெண் அதிகாரிகள் மட்டும்தான். இதுவே அவங்களோட அசாத்தியமான தைரியத்தையும் திறமையும் சொல்லாம சொல்லுது. அவங்களோட பயணம் எப்போ ஆரம்பிச்சது, எப்போ முடிஞ்சுதுன்னு பார்க்கலாம். அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கோவாலிருந்து கிளம்புறாங்க. பல சவால்களை தாண்டி மே இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல திரும்பவும் கோவாவுக்கே வந்து சேர்றாங்க. ஆனா இந்த பயணம் ஒன்னும் பூக்கள் விரிச்ச பாதையில போகல. குறிப்பா சொன்னா தென் பெருங்கடல்ல அவங்க சந்திச்ச ஆபத்துகளும் சவால்களும் ஏராளம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மூணு பெரிய புயல்களை எதிர்கொள்றாங்க. ரொம்ப கொந்தளிப்பானதுன்னு பேர் போன அந்த தென் பெருங்கடலை கடக்குறாங்க. அது மட்டுமா, அண்டார்டிகா பக்கத்துல வெப்பநிலை ஒரு டிகிரி செல்சியஸ்க்கும் கீழே போகும்போது அதையும் சமாளிக்கிறாங்க. இது எல்லாம் எதுல செஞ்சாங்க தெரியுமா? வெறும் பதினேழு மீட்டர் நீளமுள்ள ஒரு சின்ன படகு. அந்த சின்ன படகுல அவங்க தான் மாலுமி, அவங்க தான் மெக்கானிக், அவங்க தான் மருத்துவ உதவியாளர், ஏன் சமையல்காரங்க கூட அவங்க தான். எல்லா வேலையும் அவங்களே செஞ்சிருக்காங்க. ஆனா அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்டப்ப சொன்ன ஒரு பதில் அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எங்க படகுல என்னைக்கும் பழுதாகாத ஒரே கருவி எங்க ரெண்டு பேரோட குழுப்பணிதான்னு சொன்னாங்க. பாருங்க, இந்த ஒரு வரியிலேயே அவங்க வெற்றியோட ரகசியம் தெரியுது இல்லையா? அவங்களோட சாதனை இந்தியால மட்டும் கொண்டாடப்படல. உலகம் முழுக்க இருக்கிற இந்தியர்கள் அவங்களை எப்படி வரவேற்றாங்கன்னு இப்ப பாப்போம். ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கான்னு அவங்க போன இடத்துல எல்லாம் அங்க வாழ்ற நம்ம இந்திய வம்சாவளி மக்கள் அவங்கள ரொம்ப பெருமையோட வரவேற்றிருக்காங்க. அவங்க ஜெயிச்சத தங்களோட வெற்றியா கொண்டாடியிருக்காங்க.
கடைசியா கமாண்டர் ரூபா சொன்ன ஒரே செய்தி ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருந்துச்சு. இந்தியாவோட இளைஞர்களும் பெண்களும் பெரிய கனவுகளை காணணும், நாட்டுக்கு பெருமை சேர்க்கணும், இதுதான் எங்க ஆசைன்னு சொன்னாங்க. ஆக இந்த சாதனை பயணத்தோட உத்வேகமான கதை இங்க முடியுது. ஆனா நம்ம அலசல் இங்கே முடியல. சரி, இது மாதிரி உத்வேகம் தர்ற கதைகள் எல்லாம் மக்கள்கிட்ட எப்படி போய் சேருது? இப்ப நாம மன் கி பாத் நிகழ்ச்சியோட இன்னொரு பக்கத்தை பார்க்க போறோம். அதாவது அதோட அணி திரட்டல் நெறிமுறை. இது ஒரு அமைப்பு ரீதியான பார்வை.
அப்போ மன் கி பாத் அணிதிரட்டல் நெறிமுறைனா என்ன? இது ஒண்ணும் இல்ல, ஒரு கட்சியோட உள்ளூர் பிரிவுகளுக்கு அனுப்புற ஒரு உத்தரவு. அந்த நிகழ்ச்சிய பொதுமக்களோட சேர்ந்து பாக்கறதுக்கு என்னெல்லாம் செய்யணுங்கிற வழிமுறைகள் தான் இதுல இருக்கும்.
நாம இப்ப பாக்குற இந்த குறிப்பிட்ட நெறிமுறை ஜான்வரி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒலிபரப்பான அந்த நிகழ்ச்சிக்காக தமிழ்நாட்டுல இருக்கிற பாஜக பிரிவுகளுக்கு கொடுக்கப்பட்டது.
இந்த நெறிமுறையோட படிகள் என்னன்னு பார்க்கலாம். ஸ்டெப் ஒன், உங்க பூத் அல்லது கிளையில பொதுமக்களோட சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்கணும். ஸ்டெப் டூ, அந்த நிகழ்வோட விவரங்களை ஒரு குறிப்பிட்ட வெப் போர்ட்டல்ல பதிவு செய்யணும். ஸ்டெப் த்ரீ, இதுக்கு ஒரு டெட்லைன் இருக்கு. மதியம் இரண்டு மணிக்குள்ள எல்லா விவரங்களையும் சமர்ப்பிக்கணும். கடைசியா ஸ்டெப் ஃபோர், சரியான நேரத்துல பதிவு செஞ்ச நிகழ்வுகள் மட்டும்தான் அதிகாரப்பூர்வமா கணக்குல எடுத்துக்கப்படும். பாத்தீங்களா, ரொம்ப தெளிவான படிப்படியான ஒரு செயல்முறை.
ஆக இப்ப நம்ம முன்னாடி ரெண்டு சித்திரங்கள் இருக்கு. ஒரு பக்கம் நாட்டுக்கு பெருமை சேர்க்கிற, நம்ம எல்லாரையும் உத்வேகப்படுத்துற தனிமனித கதைகள். இன்னொரு பக்கம் அந்த நிகழ்ச்சிய பார்க்க மக்களை ஒன்னு சேர்க்கிற ஒரு திட்டமிட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட நெறிமுறை. அப்போ இங்கதான் கேள்வி வருது. ஒரு தேசிய உரையாடல் அப்படிங்கிறது மக்களோட உத்வேகத்திலிருந்து இயற்கையா உருவாகுதா, இல்ல அது திட்டமிட்டு அணிதிரட்டப்படுதா? இந்த கேள்வியோட உங்களை யோசிக்க.